உதயமாக இதோ நன்னீராட்டு பெருவிழாவை நாம் காண இருக்கின்றோம் முருகப்பெருமானுக்கு கடல் அலை என கூடிய பக்த கோடிகள் அனைவரும் முருகப்பெருமானை அந்த நாமங்களினால் சொல்லி மகிழலாம் வெற்றிவேல் முருகனுக்கு முருகனுக்கு Oh, okay. okay.

ரகிரி பாலமுருகன்கே பதிர்காம கந்தனுக்கு அல்லூர் கந்தனைக்கே செல்ல சங்கதி ஆண்டம மணியனுக்கு ரோகரம் விசாகனுக்கு ரோகர பாலசுப்ரமணியனுக்கு ரோகர குமார சுவாமிக்கு ரோகர பழனி பால கண்டான குழந்தை வேலப்பணி ரோ